இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் 191உடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன் டென்மார்க் செய்தி. டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் தலைநகரமான கொப்பன்காவனில் திவோலி பூங்கா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பூங்காவில் ஆயிரக்கணக்கான மின் விளக்குகளை ஒளியேற்றி அந்த பூங்கா ஒளி வண்ணமாக காட்சி அளிக்கிறது. இங்கு 30க்கும் மேற்பட்ட சக விளையாட்டுக்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் பொழுதுபோக்குக்காக. ராட்டினங்கள், பனிச்சறுக்கல், கிறிஸ்மஸ் தாத்தா இல்லம், இப்படி பல வகையாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இங்கு கிறிஸ்மஸ் நத்தார் பண்டிகைக்கான பொருட்களும் விற்பனையாகிறது. இதனை 1000த்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கு சென்று பார்வையிட்டு பொழுதை கழித்து வருகிறார்கள். லண்டன் செய்தி. கென்ட் என்னும் பகுதியில் அதிவேகமாக செல்லும் தொடருந்து ஒரு குடும்பத்தாரின் தோட்டத்தில் தடம் புரண்டு இருக்கிறது. ரயிலில், அதாவது தொடருந்தில் ஒரு பயணிகளும் இல்லை, அத்துடன் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றும், இது என்ன காரணத்துக்காக தடம் புரண்டது என்று தெரியவில்லை என்று அங்கு இருக்கும் உள்ளூர் வாசிகள் பிபிசி செய்திகளுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். மேற்கு லண்டனில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 8 வயது சிறுமியும் தந்தையாரும் காயமடைந்து வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை மாலை இந்த லோட்ப்ரோக்ராவ் என்ற இடத்திலே கார் மீது துப்பாக்கிச் சூடு பிரயோகம் நடைபெற்றது. அதில் 32 வயதான தாயும் அந்த 8 வயது சிறுமியின் தங்கையும் இருந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சாலையில் பசுவை மோதியதால் 2000 புகார்கள். போலீஸ் காவல்துறை அதிகாரி விசாரணையில் தவறு செய்ததை தெரிய வந்ததை அடுத்து அவர் முன்னணி பணிக்கு செல்கிறார். அதனுடைய பசுவினுடைய கன்று 10 மாத கன்று குற்றி நலமுடன் இருப்பதாகவும் அது இப்போது ஒரு பண்ணையில் இருப்பதாக காவல்துறைக்கு அந்த பசுவின் உரிமையாளர் தெரிவித்திருக்கிறார். செவ்வாய்க்கிழமை, கடந்த செவ்வாய் அன்று பிரித்தானிய தம்பதி ஒரு குடும்பத்தாருக்கு 177 மில்லியன் பவுண்ட்ஸ்கள், அதாவது லொட்டோ யூரோ மில்லியனில் கிடைத்தது. அதாவது இது குலுக்கல் முறையில் இந்த பரிசு அவர்கள் பெருந்தொகையான பணம் கிடைக்கிறது. இது மூன்றாவது தேசிய சீட்டிழுப்பின் மூன்றாவது வெற்றியாளர் இவர், அதிக பணத்தை கொண்டதா. மேலும் மார்கழி 6ஆம் தேதி வெஸ்ட்மினிஸ்டர் அபேயில் நடக்கும் கரோல் கச்சேரியும், அதாவது கரோல் கச்சேரி என்பது நத்தார் தினத்தை முன்னிட்டு பல மக்கள் ஒன்று கூடி ஆட்டம் பாட்டம் பாட்டுகளுடன் சென்று செய்யும் ஒரு நிகழ்ச்சி இந்த கரோல் என்பது. இது இங்கிலாந்தை சுற்றி 15 பிராந்தியங்களில் இந்த கச்சேரிகள் நடைபெறும். இந்த கச்சேரிக்கு கலந்து கொள்ளும் மக்களுக்கு இளவரசி செய்தியொன்றை கடிதமாக அனுப்பியுள்ளார். அதாவது அன்பு பயம் அல்ல என்று உணர்ச்சி வசப்பட்ட கிறிஸ்மஸ் செய்தியை அனுப்பியிருக்கிறார் கேட் என்ற இளவரசி. மேலும் விலங்கு தோள்களினால் செய்யப்படும் புதிய வண்ண ஆடைகளை லண்டன் ஃபேஷன் என்றது லண்டன் புதிய ஆடைகள் செய்யும் மன்றம் அந்த தோள்களினால் ஆடைகளை காட்சிக்கு வைக்க மாட்டோம் என்று, காட்சிக்கு ஆடைக்கு இடமில்லை என்று தெரிவித்திருக்கிறது இந்த மன்றம். ஆனால் இந்த 18ஆம் ஆண்டு 2018ஆம் ஆண்டு முதல் லண்டனில் ஆடை அலங்காரங்களுக்கு இது இல்லை. ஆனால் பாம்பு, முதலை, விலங்கு தோள்களினால் பயன்படுத்தப்பட்ட ஆடைகளை காட்சிக்கு வைக்கிறார்கள். இது பற்றியும் அந்த ஆராய உள்ளதாக அந்த மன்றம் கூறியிருக்கிறது. உலகத்தில் 4 இடங்களில் மாத்திரம்தான் இந்த ஃபேஷன் ஷோ, அதாவது ஆடை அலங்கார கண்காட்சி நடைபெறுகிறது. அதில் லண்டன் ஒரு இடம் வகிக்கிறது. பிரித்தானியாவில் கடுங்குளிர் வருகிற இந்த வாரம் வர இருக்கிறதாக பிபிசி செய்தியின் காலநிலை அவதானிகள் எச்சரிக்கை விட்டிருக்கிறார்கள். அதாவது -7 டிகிரி பாகையில் வெப்பநிலை குறையும் என்றும், வெப்பநிலை குறையும் போது பனிப்பாறைகள் மற்றும் அடர்த்தியாக பனிமூட்டம் ஏற்படுவதாக லண்டன் காலநிலை அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் தென்மேற்கு லண்டனில் தொடரூந்து நிலையத்தில், அதாவது சவுத் வெஸ்ட் லண்டன், தென்மேற்கு லண்டன் பகுதியில் உள்ள தொடரூந்து நிலையத்தில் 2 காவல்துறையினருக்கு 14, 16 வயது சிறுவர்கள் அவர்களுக்கு ஒரு இரசாயன திரவத்தை ஊற்றியிருக்கிறார்கள். அந்த காவல்துறையினர் வைத்தியசாலையில் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரையும் கைது செய்து இப்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் வேல்ஸ் பகுதியில் உள்ள ஒரு வீட்டிலே மனை ஒன்றில் ஆழ்குழாய் திறக்கப்பட்டு அகழி ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அது வீதிக்கு ஒரு பிரதம வீதியின் பக்கத்திலே, அந்த பக்கத்தில் அயலவர்கள் 30 வீடுகளில் வசிப்போரை பாதுகாப்பாக வெளியேற்றி இருக்கிறார்கள். இந்த வீட்டு உரிமையாளர்கள் தங்கள் வீடு இனி திரும்பி தாங்கள் இழக்க நேரிடும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவன் நகுலவதி தில்லைதேவன். நன்றி.